பனிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் பயிற்சி நாலு புள்ளி இரண்டில் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். Cos inverse of minus x equal to pi minus cos inverse of x என்பது மெய்யாகுமா? விடைக்கு தக்க காரணம் கூறுக என கொடுக்கப்பட்டுள்ளது. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது cos inverse minus x equal to y என்க. Cos inverse of minus x equal to ஒய்ன்னு எடுக்கிறோம். இருபுறமும், அதாவது மைனஸ் எக்ஸை மட்டும் இடதுபுறம் வச்சுட்டு காஸ் இன்வர்ஸ் வலதுபுறம் கொண்டு போகிறப்ப ப்ளஸ் காஸ் ஒய்ன்னு எழுதிக்கலாம். மைனஸால் மல்டிபிள் பண்ணுறப்ப எக்ஸ் ஈக்குவல் டு ஒரு மைனஸ் காஸ் ஒய்னு ஆகும். X equal to minus cos ஒய்யை காஸ் ஆஃப் மைனஸ் ஒய்னு எழுத முடியாது. ஏன்னா காஸ் என்பது ஒரு இரட்டைப்படை சார்பு. வேறு எப்படி இந்த மதிப்பு எழுதிக்கலாம்னா cos of pi minus theta pi minus y என்பது மைனஸ் காஸ் டீட்டாவிற்கு சமம். ஏன்னா நிறைய இடத்துல பார்த்துட்டோம். இரண்டாம் கால் பகுதியில் காசுக்கு மைனஸ் குறி வரும். நூற்றி எண்பது இருக்கிறனால விகிதம் மாறாது. எனவே மைனஸ் காஸ் பை என்பதை காஸ் ஒய் என்பதை காஸ் ஆஃப் பை மைனஸ் ஒய்ன்னு குறிப்பிடலாம். இப்போ இந்த வலதுபுறம் இருக்கக்கூடிய காசை இடதுபுறம் கொண்டு வந்துட்டோம்னா காஸ் இன்வர்ஸ்ன்னு ஆகும். Cos inverse x equal to pi minus y pi minus y. நமக்கு தேவையானது ஒய்யின் மதிப்பு ஆகும். நமக்கு தேவையானது ஒய்யின் மதிப்பு. இப்போ y equal to minus y இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் ஒய்னு ஆகும். பை மைனஸ் காஸ் இன்வர்ஸ் வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் காஸ் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். Cos inverse of minus x என்பதை ஒய்ன்னு எடுத்திருக்கிறோம். அந்த ஒய்க்கு பதிலாக பை மைனஸ் காஸ் இன்வர்ஸ் எக்ஸ்ன்னு பிரதியிடலாம். அப்படி பிரதியிடும் பொழுது கிடைக்கக்கூடிய மதிப்பு cos inverse of minus cos x equal to pi minus cos inverse x pi minus cos inverse x. Therefore cos inverse of minus x equal to pi minus cos inverse of x என்பது ஒரு உண்மை கூற்று, என்பது மெய் ஆகும். Thank you.